ரொம்ப கண்ணு வீங்கிட்டு இருக்கு, அஹ் நல்லா இந்த எம்மையெல்லாம் துடிச்சு போயிருக்கு, கண்ணு துருண்டா இருக்கும் சிலருக்கு, அவங்களுக்கு திறக்கவே முடியாம அந்த அளவுக்கு வீக்க வீக்கம் இருக்கும். அப்போ அவங்களுக்கு அதுக்கு அ- அச- அதுக்கேற்ற மாத்திரைகள், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மாத்திரைங்க, ஆன்டிபயோட்டிக்ஸ் தேவைப்பட்ட அது அது மாதிரி சில, அப்புறம் ஸ்வெல்லிங் குறைக்கிறதுக்குன்னு சில மாத்திரைங்கள்லாம் இருக்கு. அதில் நம்ம ப்ரிஸ்கிரைப் பண்ணுவோம். அது தேவைப்பட்டால் தான் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவோம். வெறும் சிவப்பு கண்ணாக இருந்தனாக்கா என்ன காரணம்னு கண்டுபிடிச்சு நம்ம அதை ட்ரீட் பண்ணுவோம். அஹ் அது இன்ஃபெக்ஷனை தவிர அஹ் கண்ணு சிகப்பாகிறது வந்து சிலருக்கு ரத்த கசிவு ஏற்படும். அந்த கன்ஜங்டைவான்னு ஒரு இந்த வெள்ளை போர்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கடியில் ஒரு சின்ன ரத்த கசிவு இருந்தாலும் அது சிகப்பாக இருக்கும். அது வெறும் லோக்கலைஸ்டாக இருக்கும். வெரி ரேர்லி தான் அது கண்ணை சுற்றி இருக்கும். சம்டைம்ஸ் இந்த பக்கம் இருக்கும், சம்டைம்ஸ் இந்த பக்கம் மேலே அப்படி இருக்கலாம். நேற்றுலேருந்து இப்படி தூங்கி எழும்பினோம், நேற்றுலேருந்து இப்படி சிகப்பாக இருக்குது, அடிக்கடி எதுவுமே படலை, அஹ் எதுவுமே இப்போ பிரச்சனை இல்லாமல் இருக்கு, ஆனால் கண்ணு வலிக்கும் இல்லை, அஹ் என்னன்னு தெரியலையே, எல்லாரும் பார்த்துட்டு தான் சொன்னாங்க கண்ணு ஏன் சிவப்பாக இருக்குன்னு சொல்லி சொன்ன பிறகு தான் நான் கண்ணாடியில் போய் பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. So that is very natural. So அவங்க வந்து காமிப்பாங்க. அப்போ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், அது ஹெமரேஜ் ஆயிருக்கு, உங்களுக்கு blood pressure, high blood pressure இருக்கா, இல்லை ப்ளீடிங் டிசார்டர்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்போம். சிலர் ஒன்றுமே கிடையாது டாக்டர்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு நாங்கள் சில சமயத்தில் ரொம்ப அதிகமாக அடிக்கடி வர்ற பேஷண்ட்ஸ்க்கு நாங்கள் பிளட் டெஸ்ட் எல்லாமும் பண்ணுவோம். ப்ளீடிங் டைம், கிளாட்டிங் டைம் அதெல்லாமும் பண்ணுவோம். அஹ் அதுக்கு சம்மந்தப்பட்ட பிளட் டெஸ்ட்லாம் பண்ணுவோம்.